உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 1 லட்சம் ஓட்டை காணுன்ற வைத்தறிச்சல் நம்ம கோயம்புத்தூர் அண்ணாமலை அவர்கள் வந்து புலம்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கு சத்யபிரதா சாஹூ அவர் கொடுத்த விளக்கம் என்னென்னா, எதுக்கு வந்து வாக்காளர் வாக்குப்பதிவு சரியாக துல்லியமாக சொல்ல லேட்டாச்சுன்னா, அதாவது எலெக்ஷன் ஆகிறதுக்கு சில தினங்கள், வாரங்களுக்கும் மாதங்களுக்கு முன்னே யார் யார் புதிய வாக்காளர்களாக சேரணுமோ அவங்க அவங்க தொகுதிக்கு நிர்வாகிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சிக்காரங்க, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்காரங்கள்ட்ட சொன்னால் அவங்க வந்து நிர்வாகிகள்கிட்ட சொன்னால் அவங்க வந்து சேர்த்து வைப்பாங்க, அவங்க பேரை வந்து லிஸ்ட்டில் சேர்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதில் என்னென்னா, ஒரு பூத்து, ஒரு அசம்பிளிக்கு ஒரு 300 பூத்து வருதுன்னு வைங்களேன். ஆறு மூணா ஆறு மூணா 1800, 1800 பூத்துலேயும் வந்து நிர்வாகிகள் இருக்கணும், கட்சி நிர்வாகிகள். அந்த கட்சி நிர்வாகிகள் திமுக சரி அதிமுக சரி இருக்கிறாங்க. ஸோ அந்த நிர்வாகிகள் வந்து கோயம்புத்தூரில் பாஜகவுக்கு இல்லைன்றது வந்து இதற்கு இதன் மூலமாக நம்ம நல்லா தெரியுது. இதில் வந்து கோயம்புத்தூர் வந்து ஜெயிப்பாங்க, அதனால் 1 லட்சம் ஓட்டு காணாமல் போயிருக்கலாம். இதுதான் வந்து அரசியல் தெரிந்தவரும் களத்தில் நின்று பண்ணுறவங்களும் சொல்லக்கூடிய உண்மை. இது தெரியாமல் இது பண்ணி, அதாவது சத்யபிரதா சாஹூ வந்து இப்படி சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா, அண்ணா நரேந்திர மோடி ஐயா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்து இஸ்லாமியர்கள் வந்து இங்கே குழந்தை பெற்றுக்கனால மக்கள் தொகை அதிகமாகுது, இதனால தான் இந்துக்கள் மத ரீதியான இடஒதுக்கீடு வந்து அவங்க கேட்குற மாதிரி வச்சுன்னு பேசினார். அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேச எலெக்ஷன் இஸ்லாமிய சகோதரர்களைன்னு பேசினார். இதை எதிர்த்து எதிர்கட்சியான காங்கிரஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் கொடுத்தது. மோடி அவர்கள் மத ரீதியாக வந்து பிரச்சாரம் செய்கிறார், மத இஸ்லாமிய சர்ச்சையாக பேசுகிறார்னு சொல்லி அவங்க தேர்தல் ஆணையம் எந்தவித நடவடிக்கையும் மோடியின் மீது எடுக்கவில்லை. நரேந்திர மோடி, இந்திய பிரதமர் நரேந்திர தாஸ் மோடி ஐயா அவர்கள் மீது எடுக்கவில்லை என்பது ஏன்னு வந்து அவங்க கேட்குறாங்க. ஸோ இதில் மூலமாக தெரியுது தேர்தல் ஆணையம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குதுன்றதை சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.